அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவின்.
அம்மாங்கெல்லாம் அப்பாங்கெல்லாம் என்ன ஆகுறாங்க, பிள்ளைங்களை வந்து சொத்து சுகத்தை விற்கிறாங்க. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல நிலைக்கு கொண்டாடணும், நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் போகட்டும் அப்படின்ட்டு இப்போ தாய் தகப்பெல்லாம் அதை தான் பண்ணின்னுக்குறாங்க. ஆனால் பிள்ளைங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அம்மா அப்பா இருக்கிறது நமக்கு இடைஞ்சலாக இருக்குது, நம்மளுடைய ப்ரிஸ்டேஜுக்கு அது சரியாக வரல அப்படின்னு அம்மா அப்பாவெல்லாம் எடுத்துன்னு போய் அனாதாசிரமத்தில் சேர்த்துன்னுக்குறாங்க இல்லை. ஆனால் இது இப்போ மட்டும் நடக்கலை, அன்றைக்கே மகாபாரதத்திலே நடந்தது. அது திருதராஷ்டிரம் பண்ணுற சேஷ்டை பிடிக்காம எவ்வளோதான் சத்தியவதி சொன்னாலும் கேட்காம தாய் அரண்மனையை விட்டே வெளியேறிட்டாங்க இல்லையா? காட்டில் போய் வாழ்ந்து செத்தாங்க. அன்னைக்கு நடந்தது இன்றைக்கும் நடந்துன்னு பூமியில். அதே நேரத்தில் இந்த ஞானத்தை பற்றி இதனுடைய சக்தி என்னான்னு நான் சொல்லின்னு பல வருஷமாக 40 வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். அந்த காந்தாரியினுடைய தவம் வீணாச்சா அப்படின்னா வீணாகலை. அப்போ துரியோதனுடைய உயிரை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்னா காந்தாரி கண் திறக்கணும் இல்லை? காந்தாரி கண்ணை திறந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா நிர்வாணமாக நிற்கணும் துரியோதனன். அந்த நிர்வாணத்தை தன்னுடைய தாயை பார்க்கணும். பார்க்கும்போது அவனுடைய உடல் வஜ்ரமாக மாறிடும். அந்த வஜ்ரமாக மாறின உடலில் எது அடித்தாலும் அடிபடாது அப்படின்றதுக்காக அந்த வேதவியாசர் சொல்கிறார், ஒரு புள்ளியானா காப்பாற்றிக்கோ.
அப்படின்னுட்டு. இல்லை அதான் சொன்னாரு.
ஆமாய்யா. ஆமாம்.
இல்லை நான் சொல்ல.
இல்லை இல்லை,
ஆமாம். அப்போ அந்த துரியோதனங்கிட்ட அம்மா சொல்கிறாங்க, நைனா போய் குளிச்சுட்டு நிர்வாணமா வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னுட்டு தாய்கிட்ட ஒரு புள்ள எப்படி நிர்வாணமாக வர்றது, பருவம் வந்த புள்ள. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், கணவிக்கும் தாய் மனைவிக்கும் தாய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. மனைவி செய்கிற வேலையே தாயால் செய்ய முடியாது.
தாயால செய்ய முடியாது.
தாய் வந்து ஒரு 10 வயசு 15 வயசு வரைக்கும் தான் ஒரு பிள்ளைக்கு தொண்டு செய்ய முடியும், கடைசி வரைக்கும் செய்ய முடியாது. ஆனால் மனைவி வந்து கடைசி வரைக்கும் செய்வாள். அதனால தான் சொன்னால் தாய்க்கு பின் தாரணும். தாய் வந்து பிள்ளைங்களுக்கு பாதி காலம் வரைக்கும் அவ காப்பாத்துறா, மீதி காலத்தை மனைவி காப்பாத்துறாடான்னா. ஆனால் இப்போ கணவனும் அதை மதிக்கிறது இல்லை, மனைவிங்களும் அதை மதிக்கிறது இல்லை, இல்லையா? அந்த மாதிரி அந்த துரியோதனனை குளிச்சுட்டு வர சொல்கிறான். கண்ணம் பார்த்தான், இவன் இப்படி போனான்னா பீமனால இவனை கொல்ல முடியாது, எந்த கதாயுதமும் இவனை தாக்காது அப்படின்னுட்டு, என்னடா ஒரு பித்த தாய்கிட்ட போய் நிர்வாணமாக போய் நிற்கிற, ஒரு இலையானா வச்சு மறைச்சிக்கின்னு போடா அப்படின்னு. அந்த இலையை வாழை இலையை வச்சு கட்டிக்கின்னு வந்ததால் அவனுடைய உடல் முழுக்க வஜ்ரமாக மாறுச்சு. ஆனால் அந்த தொடை பகுதி மாறாது போச்சு. அந்த தொடை பகுதி மாறாத போனதால அந்த போரில் என்ன பண்ணிட்டான் துரியோதன, கண் பீமன் எப்படி எப்படியோ அவனை அடிச்சு பார்க்குறான், அடிக்க முடியல. அப்போ கண்ணை மறைஞ்சுன்னு சொல்கிறான், தொடையில அடிடா அப்படின்றான். ஏன்னா அங்கே அடித்தாதான் அவனுக்கு உயிர் போகும். அதனால அந்த தொடைப்பகுதி வஜ்ரமாக மாறல. அதனால தொடையில அடிச்ச பிறகு அவன் சாவான் இல்லை.
ஆமாம்,
அப்போ அந்த சும்மா அவ கண் கட்டிக்கின்னு காத்துன்னு இருந்தா காலம் ஃபுல்லா, அந்த கண் கட்டினதால அதனுடைய சக்தி எவ்வளோ ஒரு மனுஷனை கொல்லாத அளவுக்கு வஜ்ரமா மாற்றக்கூடிய அந்த நெருப்பு மாற்றி, அதுதாம்மா அந்த யோக நெருப்பு.
யோக
அதனால தான் இதை உருப்படியாக செய்யுங்க, இது ஏதோ உபதேசம் வாங்குறதால ஒரு பயனும் இல்லை, இதை செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கே உதவும் அப்படின்னு சொல்லி இருக்கிறான். அதுக்கு தான்.
ஒரு ஆற்றுல வெள்ளம் போகுது, பெரிய மரம் ஆட்சின்னு வருது. அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே புல்லும் பூண்டும் போயின்னு கிடக்குது. அதுவும் மிதக்கின்னு தான் போகுது, இதுவும் மிதக்கின்னு தான் போகுது. ஆனால் இந்த மரத்து மேலே பறவை வந்து உட்காரலாம், வேறு எதனா வந்து உட்காரலாம், ஒன்றும் முழுவிலாம் போகாது. சரி, இதெல்லாம் மிதக்குதுன்னு ஒரு புல்லு மிதக்கினே போகுது, அது மேலே போய் உட்காஞ்சா காப்பாற்றுமா? அது காப்பாற்றாது. அந்த மரக்கட்டை மாதிரி தான் இந்த உலகத்துலேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா குருநாதர் மட்டும்தான். புரியுதுங்களா? எல்லா பொருளும் மிதக்கின்னு போகுதுன்னா அது மேலே போய் நின்னா அதுவும் முழுகும், உங்களையும் முழுகடிச்சிட்டு தான் போகும்.
புரியுதுங்களா? ஏன்னா எல்லாரும் அந்த பாவனைக்கு போகிறதுனால சொல்கிறோம். நம்ம நிலை தவறினால் தானும் கெட்டு வந்தவங்களையும் கெடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. சரிங்களா? ஒரு குருநாதர்ன்றது தானை மட்டும் காப்பாற்றுறது குருநாதர் வேலை இல்லை. தன்னை நம்பி வரக்கூடிய எல்லாரையும் எல்லா மக்களையும் வழிநடத்தி காப்பாற்றி போகக்கூடிய சூழ்நிலை அவருக்கு மட்டும்தான், அந்த தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ குருநாதர் பாதம் சரணடைஞ்சால் நமக்கும் அந்த முக்தின்றது நிச்சயம். சரிங்களா? சரி, சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்போ நாங்கள் அபியாசிகள். எங்கள் பிள்ளைகள் வந்து ஐயப்ப சாமி மாலை போடுறாங்க ஐயா.
ம் ம்
அப்போ வந்து ஐயப்ப சாமி மாலை போடுறாங்க. அவர் அரிசி போடுற ஒரு பழக்கம் இருக்கும் இல்லைங்க, அந்த அரிசி நாங்கள் போடலாமா?
ஆமாம். அந்த அரிசிக்கு பேர் என்னம்மா?
வாய்க்கரிசி
போடலாமா? இப்போ நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, போடக்கூடாது. அந்த காலத்தில் அதை ஏன் போட்டாங்கன்னா, இப்போ மாதிரி வசதி அப்போ கிடையாது. போனால் திரும்பி வருவாங்களான்னு தெரியாது. அப்போதைக்கு இப்போதே செஞ்சேன்ற மாதிரி இதெல்லாம் பண்ணி வச்சுருவாங்க. வரலன்னா என்ன பண்ணுறது? உடம்பு கூட கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு இடம், அந்த மாதிரி மிருகங்கள்லாம் வாழக்கூடிய இடம். விழுந்து போனாலும் காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அதை முறைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதை நாம் பண்ணலாமான்னு நாம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அது பாவமாயிடும். ஆனால் பிள்ளைங்க வீட்டில் யாராவது பண்ணுறாங்கன்னா அவங்கள நம்ம அப்ஜெக்ஷன் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அது தெரிஞ்சுப்பாங்க. அப்போ அதுக்கான வீரியம் புரிஞ்சிடும். ஆனால் நாம் அந்த தப்பை பண்ணவே கூடாது. யாருக்கும் வாய்க்கரிசி போட வேண்டிய வேலை நம்ம வேலை இல்லை. எல்லாரும் கடை தேற்ற பண்ணக்கூடிய வேலை. கை காட்டலாம், நம்மளால முடியாது. ஆனால் அங்கே இருக்காரு கை காட்டி மரம் எப்படியோ அந்த மாதிரி நாம் இருக்கலாம். எப்போ என் குருநாதர் என்ன காமிச்சு வச்சிருப்பா, அந்த வழியில் நீயும் போனோன்னா அவரை சரணடைஞ்சுக்கோ அப்படின்னு நம்ம காட்டலாமே தவிர யாருக்கும் வாய்க்கரிசி போட வேண்டாம். சரிங்களா? தப்பாயிடும்.
அவங்க கோச்சிக்கினாங்க ஐயா. அதுக்கு நாங்கள் சொன்னோம், எங்கள் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும், இதெல்லாம் போடக்கூடாது சாமி அப்படின்னா சரி புரிஞ்சுக்கினாருங்க.
ம் ஆமாம் ஆமாம், அது இயல்புமா. அது மனுஷர்கள் என்ன பண்ணாலும் சாஸ்திரத்தை கெட்டியமாக பிடிச்சிப்பாங்க. அதுதான் சொல்லுவாங்க, சாரை விட்டுட்டு சக்கையை பிடிச்சிருக்கிற சாஸ்திரன்றது ஒரு சக்கை. அதையும் தாண்டி உள்ளே போனோம்னா அதுதான் சாறு. வேதம்னு ஒன்று இருக்குது, வேதாந்தம்னு ஒன்று இருக்குது. வேதம்ன்றது ஒரு கரை, வேதாந்தம்ன்றது அதோட முடிவு. வேதாந்தத்தோட முடிவு எங்கே போய் முடியும்னா அது இறைவனை காட்டணும். கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தோயாரணி. எப்போ நீ படிக்கிற, நீ உன்னை எதுக்காக படிக்கிற அப்படின்னா அந்த படிப்பை உன்னை கொண்டு போய் முடிவான ஒரு பொருள் இருக்குது, அதில் போய் சேர்க்கணும். புரியுது? அது முடிவு. அந்த முடிவை காட்டுறதுக்கான படிப்பாக இருக்கணும். மற்ற படிப்பெல்லாம் இதை தான் ரொப்போம். இதை ரொப்பனா இது இன்னைக்கு போட்டுட்டேன், இன்னும் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு கேட்காம போயிடுமானா திரும்பி கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது தூர்த்தவே முடியாத ஒரு இது மணற்குழி.
புரியுதுங்களா? இது தூத்துனவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால தான் இதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கிறோம். அப்போ இதை இந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு மேல்நிலைக்கு நம்ம பயணம் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்போ இந்த மற்றவங்களாம் என்ன பண்ணணும்னா சம்பிரதாய பூச்சின்னு இதிலே தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் அபியாசம் பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுடும். எதனா ஒரு தப்பு நடந்தால் கூட இது நம்ம விதிப்படி நடந்ததுன்னா அப்படி ஏற்றுன்னு போயிடுவீங்க. ஆனால் அவங்க ஏதாவது நீங்கள் உங்கள் செல்ஃப் வச்சு கேட்டுட்டு அவங்க மாற்றிட்டாங்கன்னா ஏதோ ஒரு சின்ன தடிக்கு விழுந்தா கூட பார்த்தியா அன்றைக்கி அதெல்லாம் முறையாக செய்யாதனால தான் இன்றைக்கி இந்த அடி வாங்குறேன் அப்படின்னு மனசெல்லாம் அங்கே போயிடும். அதனால அவங்க பாதையில் அவங்க போட்டோம், நம்ம பாதையில் நம்ம போவோம். யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், சரிங்களா? அவங்க கோச்சினா அது அவங்க விருப்பம். அவங்களுக்காக இறங்கி போனால் நம்மளை காலை பூச்சி அழகாக கொண்டு போயிடுவாங்க. அது வேண்டாம். நம்ம நிலையம் உறுதியாக இருக்கணும், அவங்கள அவங்க காப்பாற்றிடணும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.